கடவுளே, நான் மிகவும் ஏமாற்றமடைந்தேன். சோகோபா தனது குடும்பத்துடன் பண்டரிபூருக்கு வந்திருந்தார். ஆனால் எங்கு, எப்படி தங்குவது என்று அவர் இன்னும் முடிவு செய்யவில்லை. வாயிலுக்கு வெளியே உள்ள ஒரு மரத்தடியில் தனது சாமான்களை வைத்துவிட்டு. தனது குடும்பத்தினரை உட்கார வைத்த பிறகு கிராமத்திற்கு வந்தார். கோயில் கலசத்தை கும்பிட்ட பிறகு, அவர் கோரோபா காகா வீட்டடிற்குச் சென்றார். சோகோபா திடீரென வருவதைக் கண்டு கோரோபா ஆச்சரியப்பட்டார். சோகோபா அவரை வரவேற்றார். அவரது நலம் குறித்து விசாரித்தார். நாம்தேவ் பற்றி அவர் கேட்டபோது, அவர் ஒரு புனித யாத்திரை சென்றிருப்பதை அறிந்தார். சோகோபா தனது குடும்பத்துடன் வந்ததாகக் கூறினார். சோகோபா தனியாக இருந்திருந்தால், கோரோபா காகா அவருக்கு ஏற்பாடுகளைச் செய்திருப்பார். ஆனால் அவரால் தனது முழு குடும்பத்திற்கும் ஏற்பாடுகளைச் செய்ய முடியாது என வெளிப்படையாகச் சொன்னார். சோகோபாவுக்கு வேறு வழியில்லை. எனவே, கோரோபா காகாவிடம் விடைபெற்ற பிறகு, அவர் தனது குடும்பத்தினர் இருக்குமிடத்திற்கு திரும்பினார். அதற்குள், சாவித்ரியும் சோயாராவும் மூன்று கற்களால் ஒரு அடுப்பை அமைத்திருந்தனர். அவர்கள் அருகிலிருந்து விறகுகளை சேகரித்து ஜுங்கா மற்றும் அரிசியை சமைத்தனர். அவர்கள் உணவு சாப்பிட்டனர். ஆனால் தங்குவதற்கு இடம் இல்லை. சுதாமா, சாவித்ரி மற்றும் சோயாரா கவலைப்பட்டனர். மறுநாள் கோரோபகாகா தேடச் சென்றார். சோகோபாவும் ஒரு இடத்தைத் தேட மகாரவாடாவுக்குச் சென்றார். ஆனால் அங்கிருந்த மகர்கள் அவரை ஆதரிக்கவில்லை. எனவே நாம்தேவிற்காக காத்திருக்க வேண்டியிருந்தது. ஏழு, எட்டு நாட்களுக்குப் பிறகு, புனித யாத்திரையிலிருந்து நாம்தேவ் திரும்பினார். விட்டலைச் சந்திக்க விட்டல் கோயிலுக்குச் சென்றார். கழுதையிடமிருந்து சோகோபாவின் வருகையைப் பற்றிய செய்தியை கேள்விப்பட்டார். சோகோபா தனது குடும்பத்தினருடன் இவ்வளவு நேரம் மரத்தடியில் இருக்க வேண்டியிருந்ததைக் கேள்விப்பட்டு நாம்தேவ் வருத்தப்பட்டார். தனக்குத் தெரிவிக்காமல் சோகோபா தனது குடும்பத்தினரை தன்னுடன் அழைத்து வருவார் என்பது நாம்தேவுக்குத் தெரியாது. தனது வீட்டிற்குச் செல்வதற்குப் பதிலாக, நாம்தேவ் உடனடியாக சோகோபாவிடம் சென்றார். சோகோபா நம்தேவின் கால்களில் விழுந்து வணங்கிக் கொண்டார். நாம்தேவ் அன்புடன் சோகோபாவை எழுப்பி அனைவரின் நலனையும் கேட்டார். மகர்வாடாவில் வசிக்க இடம் கிடைக்கவில்லை என்று சோகோபா கூறியபோது, லகுபாயின் வீட்டின் வளாகத்தில் ஒரு குடிசை கட்டுமாறு நாம்தேவ் சோகோபாவிடம் சொன்னார்.
சோகோபா அங்கு குடிசை கட்டத் தொடங்கினார். பண்டரிபூரின் நிர்வாகியான கோலி சமூகத் தலைவர்கள் இந்தச் செய்தியை கேள்விப்பட்டனர். அவர்கள் உடனடியாக அங்கு வந்து சோகோபா அங்கு குடிசை கட்டுவதைத் தடுத்தனர். நாம்தேவ் தலையிட்டார். பின்னர் இந்தத் தலைவர்கள் சோகோபாவுக்கு பண்டரிபூரின் தெற்குப் பகுதியில் அமைந்துள்ள மகார்வாடாவில் ஒரு இடத்தை பெற்றுத் தந்தனர். இந்த கோலிகள் பண்டரிபூரின் முக்கிய நிர்வாகிகளாக இருந்தனர். பண்டரிபூர் ஒரு பிரபலமான யாதவ மையமாக அறியப்பட்டதால், தேவகிரியின் யாதவ மன்னர்கள் கோலி சமூகத்தின் நான்கு தலைவர்களை புனித யாத்திரை தளத்தை பாதுகாக்கவும் நகரத்தை நிர்வகிக்கவும் அனுப்பினர். அவர்களின் பெயர்கள் அபங்கராய், அதடராவ், நிகிதராவ் மற்றும் சங்கீதராவ். இந்த தலைவர்கள் தங்கள் சொந்த இராணுவத்தை உருவாக்கி இந்த புனித யாத்திரை தளத்தை நீண்ட காலமாக பாதுகாத்தனர். அவர்கள் இந்த பகுதியின் நிலம், வயல்கள், ஆறுகள், ஏரிகள் மற்றும் நீர் ஆதாரங்களை உன்னிப்பாக நிர்வகித்து பராமரித்தனர். முஸ்லிம் ஆட்சி வரும் வரை கோலி சமூகத்தின் இந்த நான்கு தலைவர்களும் பதம்பூர் பண்டரிபுர புனித யாத்திரை தளத்தை நிர்வகிக்கும் பொறுப்பில் இருந்தனர். இந்த கோலி தலைவர்களின் உதவியுடன், சோகோபா மகர்வாடாவின் தெற்குப் பகுதியில் தனது குடிசையை கட்டினார். கிராம மேலாளர்கள் சோகோபாவுக்கு நிலத்தைக் கொடுத்ததால், மகார்வாடாவில் யாரும் ஆட்சேபிக்க எந்த காரணமும் இல்லை. சோகோபாவின் குடும்ப வாழ்க்கை முறை மிகவும் சுத்தமாக இருந்தது. அவர் தங்கள் குடிசையையும் நன்றாகக் கட்டியிருந்தனர். சோயரா ஆற்றிலிருந்து தண்ணீர் எடுத்து சாவித்திரியின் உதவியுடன் அதை சுத்தம் செய்வார். அவள் முற்றத்தில் ஒரு பெரிய குளத்தைக் கட்டி அதன் மீது துளசி பிருந்தாவனம் அமைத்தாள். சோயராபாய் குளத்தைச் சுற்றி பூக்கும் மரங்களை நட்டாள். சோயரா அதிகாலையில் எழுந்து முற்றத்தைச் சுத்தம் செய்து அதன் மீது ரங்கோலி கோலம் வரைவாள். மாலையில் அவர்கள் பிருந்தாவனத்தின் ஏதோ ஒரு மூலைக்குச் சென்று நீராஜனம் செய்து ஓவி மற்றும் அபாங் பாடுவார்கள், துளசியைச் சுற்றி வருவார்கள். இது வீட்டின் சூழ்நிலையை எப்போதும் தூய்மையாகவும் மங்களகரமாகவும் வைத்திருந்தது. மகார்வாடாவில் சோகாவும் அவரது குடும்பத்தினரும் மற்றவர்களை விட வித்தியாசமாகத் தெரிந்தனர். அவர்கள் ஒரு குடிசை கட்டி, வாழ இடம் வாங்கினர், ஆனால் வேலை என்ன? அவர்களின் விட்டல் பண்டரிபூரில் வசித்து வந்தாலும், அவர் மற்றவர்களுக்கு அந்நியராக இருந்தார்.
கிராம வேலை அங்குள்ள மக்களிடையே பிரிக்கப்பட்டது. கிராம சாலைகள் மற்றும் பாதைகளை சுத்தமாக வைத்திருப்பது, வெஸ்கரி மற்றும் தராளகிசியின் வேலைகளை கவனித்துக் கொள்வது, இறந்தவர்களுக்கு தேவையான பொருட்களை சுடுகாட்டில் வைத்திருப்பது, இறந்த கால்நடைகளை கிராமத்திலிருந்து இழுத்து சங்கவேக்கு கொண்டு செல்வது ஆகியவை பாரம்பரியமாக அவர்களின் இலகுவான வேலைகளாகும். சுதாமாவும் சோகாவும் மங்கள்வேதாவில் இருந்தபோது, அவர்கள் அதே வேலையைச் செய்ய வேண்டியிருந்தது. ஆனால் பண்டரிபூரில் அவர்களுக்கு இந்த வேலைகள் கிடைக்கவில்லை. அவர்கள் அவற்றைச் செய்ய விரும்பவில்லை. அடுத்த பதிவில் கடவுளே, நான் மிகவும் நம்பிக்கையின்றி உள்ளேன் தொடர்ந்து கேட்கலாம்.
விடா.